ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai super Saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம சாரீஸ் கலெக்ஷன் பார்க்குறோம் பார்த்தீங்களா. இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியில் கொடுத்துருந்தாங்க. இந்த சில்க் சேரீ எல்லாமே டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு முந்நூறுரூவாய்க்கு மேலே தான் கலெக்ஷன் இருந்தது. சில்க் சேரீன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு soft silk, semi silk, tussar silk, tissue silk கலெக்ஷன்லாம் நிறையா இருந்தது. இந்த தொட்டியில் இருக்க சேரீ எல்லாமே டிஸ்கவுண்ட் சேரீ தான். இப்போ நம்ம ஒரு க்ரீன் கலரில் இந்த சேரீ பார்க்குறோம் பார்த்தீங்களா. ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு இந்த சேரீயோட ரேட்டு. இதுலேருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். நல்ல ஒரு ரெட்டில் உங்களுக்கு முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலரில் பனாரஸ் பட்டு நல்லா அழகாக இருப்பாருங்க. கீழே நல்ல ஒரு டார்க் பர்பிளில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி. இதுலேருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். மேல் பக்கம் வந்து செல்ஃப் டிசைன்லேயே பார்டர் கொடுத்துருக்காங்க. கீழே கான்ட்ராஸ்ட்டாக வருது. ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்டாக தான் வரும். இது வந்து டிஷ்யூ சில்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த டிஷ்யூ சில்க் சேரீயோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தி மூணு. இதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வரும். பெப்சி ப்ளூவில் உங்களுக்கு ப்ளவுஸும் முந்தியே வந்திருக்கு. இந்த சேரீக்கு டார்க் ரெட்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. உங்களுக்கு ப்ளூ கலரில் பார்டர் வந்திருக்கு. செமி சில்க்கு அறுநூற்றி எழுபத்தஞ்சி. இதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வரும். இந்த மெரூன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா செமி சில்க் சேரீ தான். எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வரும். முந்தி ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக தான் வருது. இதான் முந்தி, இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஆரஞ்சு கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க் கொடுத்துருக்காங்க. இதில் க்ரீன் கலரில் முந்தைய ப்ளவுஸும் வருது. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் சில்க் சேரீ ஆயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த க்ரீன் வித் பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ட்ரெடிஷ்னல் சேரீ. பார்டர் எல்லாமே இப்போ இந்த சேரீயை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுக்கு பார்டர் ப்ளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட்டாக தான் வருது. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. இதுலேருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி. இதுலேருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த தொட்டிக்குள்ள கலெக்ஷன் நிறையா இருக்குது. கலரும் நிறையா இருக்குது. இந்த டார்க் மெரூனில் உங்களுக்கு இந்த cotton saree, silk cotton saree கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
ப்ளூ சிந்தாமணி ப்ளூவில் உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் பார்டர் வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த இது எல்லாமே ட்ரெடிஷ்னல் சில்க் சேரீ தான். இந்த செமி சில்க் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரும் உங்களுக்கு கிரே கலரும் கலந்து டபுள் கலர் ஷேடில் அழகாக கொடுத்துருக்காங்க. எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வரும். இது வந்து முந்தி, இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சில்க் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு. இந்த செமி சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. எல்லா சேரீயோட ரேட்டுமே எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு தான். இதுலேருந்து டிஸ்கவுண்ட் வரும். இந்த க்ரீன் கலரில் ரெட் கலர் பார்டர் வந்துருக்கு பார்த்தீங்களா, ஐநூற்றி இருபத்தொம்போது தான். இதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வரும். இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வரும். இது வந்து ஆரணி சில்க் சேரீ. இந்த ரெட் கலரில் வர்றது தான் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் முந்தி வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு. இந்த red colour semi silk saree rate வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட் தான் வந்திருக்கு. இது வந்து முந்தி, இது வந்து ப்ளவுஸு.
இது வந்து பனாரஸ் பட்டு சேரீ, ப்ளூ வித் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருப்பாருங்க. அந்த பார்டர் எல்லாமே கோபுர டிசைனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது முந்தி. இந்த ப்ளைனாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த blue with red colour saree rate ஆயிரத்தி முப்பத்தி மூணு. இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சேரீ, ரெட் கலரில் முந்திய ப்ளவுஸும் வருது. எழுநூற்றி இருபது இந்த சேரீ ரேட்டு. இதுலேருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.